வணக்கம், வாங்க சமைக்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, சத்து மிகுந்த சுவையான பல நோய்க்கு மருந்தாகிய கோதுமை தோசை பற்றி தான். இந்த கோதுமை தோசையை இந்த முறையில் ஒரு முறை செய்து பாருங்கள். வேணான்னு சொல்கிறவங்க கூட இன்னொரு முறை வேண்டும் என்று செய்யக்கூடிய சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதான் கூட 2 கப்பு, அதாவது 2 ஸ்பூன் ரவை போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு. அதான் கூட இன்னும் நம்ம வந்து அதை பைண்டிங்காகத்தான் இந்த அரிசி மாவும் நம்ம ரவையும் சேர்க்கறது. இப்போ போடும்பொழுது அந்த பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். இந்த தோசை செய்யும் போது அது வந்து கொஞ்சம் கிரிப்ஸ்பாக அது வந்து மொறு மொறுன்னு வரும். அதனால் நீங்கள் ரவையும் அரிசி மாவும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன், நான் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா இதனுடைய அளவை கூட்டிக்கோங்க. கூட்டி அது மொத்தத்தையும் நல்லா கரைச்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. வச்சுட்டு இதுக்கு ஒரு நல்ல தொட்டுக்க காரமான ஒரு சகப்பு சட்னி செய்யணும். இது ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஒரு கப்பு வெங்காயம், ஒரு கப்பு தக்காளி நல்லா நறுக்கியது போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதான் கூட ஒரு 6-7 பல் பூண்டு, நல்லா ஒரு 7-8 வரமிளகா கொஞ்சம் கூடுதலாக போடுங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் இந்த தோசைக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்குற மாதிரி நீங்கள் சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிங்க. வதக்கி அது சூடு ஆறினவுடனே இந்த நீங்கள் அதை அரைச்சிக்கோங்க. அது சட்னிக்கு. அது ஆறுறதுக்குள்ளே இன்னொரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் 3 பல் நீங்கள் தோலோடு சேர்த்த பூண்டையும் வரமிளகாயும் அதான் கூட சீரகத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ஒரு தாளிப்பு பண்ணணும். எப்போது நம்ம அந்த கரைச்ச மாவில் போடுறதுக்கு வாணலி வச்சு ஒரு எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டு, கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வெங்காயம் ஒரு கப்பு, அதை நல்லா போட்டு வதக்கிங்க. வதக்கிக்கின்னு இதாக கூட நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணால் சேர்க்கலாம். கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸு, குடமிளகா, எந்த காய் இல்லை கீரை, உங்களுக்கு பிடிச்ச கீரை எது வேணாலும் பரவாயில்ல. அதை இன்னும் ஒரு கப்பு அதாக கூட சேர்த்துக்கோங்க. எந்த வெஜிடபிள்னாலும் பரவாயில்ல. நான் இப்போ கோஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினியா இருந்தால் புதினியாவும் போடலாம். அந்த மாதிரி க்ரீன் லீவ்ஸ் எது வந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். அது வதக்கிறதுக்கு இந்த வெங்காயம் தக்காளிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி எடுத்துட்டு இதை நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவில் கொட்டி நல்லா கலந்துக்குங்க.
கலந்துக்குன்னு நம்ம ஏற்கனவே அரைச்ச அந்த காரம், அந்த பூண்டு வரமிளகா அரைச்சதை அதையும் போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்து இந்த மாவு இந்த மசாலா எல்லாத்துக்கும் சேர்ந்தா போல் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி உங்கள் உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் தோசை கடாய் வச்சு வாணலி வச்சு நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கோங்க. தோசை கல்லில் எண்ணெய் வந்து கொஞ்சம் மிதமாக விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து சுகர் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிட்லாம், கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா இதுக்கு நீங்கள் நெய் விட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சத்து நிறைந்ததாக இருக்கும். இது ரொம்ப ஃபைபர், அதனால் நார் சத்து நிறைந்தது. அதனால் குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். வாசனை வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ சுவையாக சுடும் போதே உங்களுக்கு தெரியும் அதனுடைய வாசனை. ஏன்னா நம்ம இதில் வந்து பூண்டுலாம் அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே சட்னிக்கு வந்து நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிட்டு தாளிப்பு பண்ணிவிடுங்க. எப்போவும் நம்ம தாளிக்கிற மாதிரி தான் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் கருவேப்பிலை போட்டு ஒரு காரத்துக்கு வேணால் இன்னும் ஒரு வரமிளகா போட்டு தாளித்து அந்த சட்னியை வச்சுக்கோங்க. இந்த தோசையும் இந்த சட்னியும் அவ்வளவு சூப்பர் காம்பினேஷனுங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா திரும்பவும் கண்டிப்பாக செய்வீங்க. தோசை வேணான்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது உங்களுக்கு அனைவருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரியுங்க, கண்டிப்பாக நான் அதற்கு பதில் போடுகிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.